ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நம்ம தஞ்சாவூரில் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற இந்த கோட்டையில் தான் வந்து பார்த்திங்கன்னா பழைய கலெக்டர் ஆஃபீஸ் இருந்தது. இப்போ புதுசாக கலெக்டர் ஆஃபீஸ் கட்டிட்டு ஷிஃப்ட் பண்ணதுனால இதை வந்து அருங்காட்சியகமாக நம்மளோட பாரம்பரியத்தை விளக்குற வகையில் அருங்காட்சியகமாக மாற்றிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி ட்ரெயினை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இதில் போகிறதுக்கு வந்து 20 ரூபாய் தான். இது ஒர்க்கிங் டேஸ் அப்படிங்கிறதுனால கூட்டம் இல்லை. அதனால் ஏன் ஒர்க்கிங்காக அழைச்சிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. உள்ளுக்குள்ளார வர்றதுக்கு 20 ரூபா டிக்கெட்டு. நான் எனக்கு மட்டும், பசங்களாம் ஸ்கூல் போயிட்டாங்க, நான் எனக்கு மட்டும் டிக்கெட் எடுத்துக்கிட்டேன். உள்ளார வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நிறைய சிலைகள் வந்து வச்சுருந்தாங்க. 12ஆம் நூற்றாண்டு, 13ஆம் நூற்றாண்டு சிலைகள் நிறைய வச்சுருந்தாங்க. சில சிலைகள் வந்து கொஞ்சம் சேதாரமாக இருந்தது, கம்ப்ளீட்டாக உடஞ்சும் இருந்தது. பட் இருந்தாலும் நமது முன்னோர்கள் இந்த சிலைகளுக்கு வந்து பூஜைகள் நடத்தியிருப்பாங்க. அதனால் இந்த தெய்வங்கள்லாம் பார்த்த ஒரு மன நிறைவோடு உள்ளுக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா நிறைய கற்சிலைகள் வந்து வச்சுருந்தாங்க. முன்னாடி நாம் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா வெண்கல சிலைகள், ஐம்பொன் சிலைகள், அந்த மாதிரியான சிலைகள். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கற்சிலைகள் நிறையா வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து 12ஆம், 13ஆம், 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பழைய சிலைகள் தான். நம்ம முன்னோர்கள் வழிபட்ட தெய்வங்கள் தான். ஓகே, இது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பக்கத்து செக்ஷன் நான் போனேன். அதில் வந்து நிறைய புக்ஸு, அப்புறம் சரஸ்வதி மஹால்லேருந்து எடுத்துகிட்டு வந்த புக்ஸு, ஓலைச்சுவடிகள், மருத்துவ ஓலைச்சுவடிகள். இது வந்து எழுத்தாணி, இதை வச்சு தான் வந்து அந்த ஓலைச்சுவடியில் எழுதுனது. அதை பார்த்து முடித்ததுக்கப்புறம் அடுத்து மாடியில் வந்து அடுத்த செக்ஷன் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கீழே தான் இப்போதைக்கு ஒரு 2-3 ரூமில் வந்து வச்சுருந்தாங்க. நான் எல்லாத்தையும் பார்த்தேன். மாடியில் ஏறி போகும்போது இந்த கட்டிடக்கலையை பாருங்கள், எவ்வளோ ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கற்களாலேயே செஞ்சுருக்காங்க பாருங்கள். அந்த தூணெல்லாம் வந்து பிரம்மாண்டமாக வச்சு அழகாக கட்டியிருந்தாங்க. மாடிப்படி ஏறி மேலே போனதுக்கப்புறம் இதை பார்த்து முடித்ததுக்கப்புறம் மேலே
நமது முன்னோர்களோட பாரம்பரிய கலைகளை உணர்த்துகிற வகையில் சிலைகள் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து பொய்க்கால் குதிரையாட்டம், புலியாட்டம், தப்பாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், நையாண்டி மேளம், சிலம்பாட்டம், கும்மியடி, ஒயிலாட்டம், இந்த மாதிரியான நம்மளோட நாட்டுப்புற கலைகள், பாரம்பரியமான கலைகளை வச்சுருக்காங்க. இது வந்து மறை வேலைப்பாடாம். பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. இது வந்து தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. இது வந்து பாருங்கள் சூப்பராக இருக்குது. கண்ணாடி துண்டுகளால் செய்யப்பட்ட வேலைப்பாடு கொண்ட பூர்ண கும்பம். தேங்காய் ஓடாலே செஞ்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது. இது வந்து மரக்குதிரை. இது வந்து விளாச்சேரி பொம்மைகளாம். இது வந்து காகிதத்தாலேயே இந்த பொம்மைகள் வந்து செஞ்சுருக்காங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பிரம்பாலான கூடைகள்.
அடுத்து வந்து உங்களுக்கு இசைக்கருவிகள் வச்சுருக்காங்க. யாழ்லாம் யாரும் பார்க்கலையா பாருங்கள், இதுதான் யாழ். சலங்கை வச்சுருக்காங்க. ஹார்மோனியம், கொம்பு பின்னாடி பாருங்கள் அந்த கொம்பு, வயலின், சிப்லாக்கட்டை, புல்லாங்குழல், தம்புரா, தவில், நாதஸ்வரம், மிருதங்கம், பறை, தபேலா, கடம். அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா புவிசார் குறியீடு நம்ம கொடுக்குறாங்க இல்லையா, மகாபலிபுரம் கற்சிலை, திருக்கனூர் காகித பொம்மைகள் பாருங்கள், காகிதத்தாலேயே செய்யப்பட்ட பொம்மையாக எவ்வளோ அருமையாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். வில்லியனூர் சுடுமண் சிற்பங்கள் சூப்பராக இருக்குது. கள்ளக்குறிச்சி மரச்சிற்பம், பத்தமடைப்பாய், செட்டிநாடு கொட்டான். இது வந்து நீலகிரி தோடா மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கைவேலைப்பாடு நிறைஞ்ச துணி. இது வந்து காஞ்சிபுரம் பட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரணி பட்டு, கோவை கோரா காட்டன் புடவை, பவானி ஜமக்காலம், மதுரை சுங்குடி புடவை, காரைக்குடி கண்டாங்கி புடவை, சேலம் வெண்பட்டு, ராஜராஜ சோழன். இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் இது வரைக்கும் கலெக்டராக இருந்தவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. முதல் ஃபோட்டோ வந்து 1962 வேதநாராயணன் அப்படிங்கிறவர் 1962லேருந்து 66 வரைக்கும் இருந்திருக்காரு. வேதநாராயணன், சாரி கேமரா கரெக்டாக பிடிக்கல. அப்படியே 66லேருந்து தொடங்கி எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க பாருங்கள் கலெக்டராக. ராதாகிருஷ்ணன் சாரும் இருந்திருக்காங்க. 2004லேருந்து 2005 வரைக்கும் இருந்திருக்காங்க. 1 இயர் இருந்திருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் சார் வரைக்கும் ஃபோட்டோஸ், எல்லாரோட ஃபோட்டோஸும் வச்சுருக்காங்க. இது வந்து மழை மானி, மழை அளக்கிற அளவீட்டு கருவி. பழைய டேப் ரெக்கார்டர் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து ரேடியோ பக்கத்தில் இருக்கிறது. இது வந்து அந்த தட்டு மாதிரி சுற்றுள்ள படக்காட்சி காட்டல், வீடியோ ப்ரொஜெக்டர். இது அந்த காலத்து வீடியோ ப்ரொஜெக்டர், ஒலிபெருக்கி, டைப்பிங் மிஷினு, எடக்கல், கிளாக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. வீடியோ ப்ரொஜெக்டர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இயந்திரம், நிகரி, ஃபேக்ஸ் மிஷின். ஓ, ஃபேக்ஸ் மிஷின்லாம் இப்போ வந்து எக்ஸிபிஷனில் வச்சுட்டாங்களா? வாக்குப்பெட்டி, பெரிய குடம், ஆடியோ.
எங்கள் சோழர்களோட பெரிய கோயில். ஓ, இது கல்லால் பண்ணலையா? ஏலக்காவால் பண்ணியிருக்காங்க. ஏலக்காய், அன்னாச்சி பூ, இந்த மசாலா ஐட்டத்தால் பண்ணியிருக்காங்க. மிளகா விதை இருக்குது இந்த பக்கம். இது அன்னாச்சி பூ. சூப்பராக இருக்கே. ஃபுல் அண்ட் ஃபுல் மசாலா பொருட்களை வச்சு பண்ணியிருக்காங்க. ஆஹா, மனுநீதி சோழனோட காலம். கரிகாலன், கல்லணை கட்டின கரிகாலனோட ஃபோட்டோ. திருப்புறம்பியம் போர் நடந்தது. அந்த காலத்து போர் எப்படி நடந்ததுன்றதை விளக்குற ஓவியம் இது. உத்திரமேரூர் கல்வெட்டு. சோழர்களோட கடற்படை, அதை பற்றின ஓவியம் இது. சோழர்களோட நீர் மேலாண்மை, கங்கை படையெடுப்பு. ஓ, கைத்தறி காட்சி, கைத்தறி மிஷின். வா, பயன்படுத்தின தண்ணி இறைக்கிறதுக்காக பயன்படுத்தினது சகடையா இது பேர். நீர் மோட்டார், களைக்கொத்தி, மண்வெட்டி, ஏர்கலப்பை, நாட்டுக்கலப்பை, பாத்தி அமைப்பான், புல்லரிப்பான். பாருங்க மாட்டு வண்டி, குதிர், சேமிப்பு குதிர், கதிரருவாள், மரக்கால், வடி, சல்லடை, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஈரமானி.
எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம பில்டிங்கும் ஒரு வாட்டி சுற்றி பார்த்துருவோன்னு சொல்லிட்டு எல்லா ரூமையும் வந்து பார்த்தேன். எல்லாமே காலியாக தான் இருந்தது, கூட்டமும் இல்லை. ஒர்க்கிங் டேஸில் வந்து கூட்டம் இருக்காது, சாட்டர்டே சண்டேஸில் கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, நானும் ஒரு வேலையாக தான் வந்தேன். ஒரு ஆன் the வேலையே இதை பார்த்துருவோம் அப்படின்ட்டு தான் பார்த்தேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். தஞ்சாவூர் வந்தீங்கன்னா இந்த இடத்தையும் வந்து பாருங்கள். பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நியர் தான். Thank you.